பக்தர்கள் இவர அன்போடவும் பண்போடவும் பாசத்தோடவும் லெகுதாதான் அழைக்கிறாங்க சரி இப்போ யாராரு குடும்பம் அழிஞ்சு போகணும் யாராரு குடும்பம் நாசமா போகணும் யாராரு குடும்பம் நசிஞ்சு மண்ணோட மண்ணா போகணும்னு லெகு தாதா கிட்ட சொல்லுங்க லெகு தாதா எனக்கு அண்ணனுங்க மூணு பேர் அவங்க மூணு பேர் நல்ல வசதியா இருக்கிறாங்க நான் சோத்துக்கே கஷ்டப்படுறேன் இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அவங்க வீட்டுல உங்க பாதத்தை வச்சு அவங்க நடுத்தருவுக்கு கொண்டு வரணும்

லெகு தவிர வர ஒரு சொல்றான் அப்படியே வர்றேன். அவன் கடையில காலை வைக்கிறேன் எங்க கடை ஓனர் நந்தாண்டா மாமுளுக்கோட்டா தரமன்றியம் ஆமாடா

பேங்கல வேலை பாக்குற பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை ஒரே இப்ப நீங்க தான் நினைக்கிற உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு வரதட்சணை கூட கேட்க மாட்டேங்க போல தோணுது அடிப்பேன் யார பாத்து என்ன கல்வி கேட்கற யோ வரதட்சணை ஜாஸ்தியா வேணும் அதுதான் பொண்ணு எப்படி இருந்தாலும் சொல்லிட்டு இருக்க நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்புறம் பொண்ணு பாக்கிறதுக்கு மத்தியானம் பன்னெண்டையில இருந்து ஒரு மணிக்குள்ளதான் வருவான்

அஞ்சு பத்த கேப்பா அஞ்சு ரூபா ஆடா கார்டு அஞ்சு ரூபா நான் வச்சு பத்தி உனக்கு அடாடாடா நெஞ்ச தொட்டிட்டீங்க அதை விடுங்க இப்போ எனக்கு என்ன கமிஷன் கொடுப்பீங்க உனக்கு அது கமிஷன் பொண்ணையும் பையனையும் கோர்த்து விடுறேன் இல்ல எங்களை மட்டும் தான் கோர்த்து விடுறியா ரெண்டு பேர்த்து தானே கோர்த்து விடுறேன் அங்க வாங்க ஐயோ அவங்க சைடுக்கு அவங்க கொடுப்பாங்க உங்க சைடுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேட்கறேன் என்ன சைடு சைடு இருக்க எங்க சைடு தான் அவங்க சைடுல வாங்கிக்கிற கிழிஞ்சி இது கிருஷ்ணகிரி இதுக்கே கிருஷ்ணகிரி கிளியதா இப்ப தர்மபுரி கிளைய போது பார் ஒரு ஐம்பது ரூபா விடு எதுக்கு என்ன நான் வெட்டி நான் பேச உங்க வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணோட கல்யாணத்தை பத்தி பேசதே அவன் வீடு தேடி வந்தா ஆட்டோ சார்ஜ் யாரு கொடுப்பா இப்போ கூட அப்புறம் பொண்ணு வீட்ல வாங்கிக்க ஐயா சாமி நீங்க தரகருக்கெல்லாம் தரகர் எங்க காலே அதெல்லாம் இருக்கு வந்த அரை மணி நேரம் ஆச்சு வெறுவாயிலே பேசிக்கிறியே ஒரு காபி குடிச்சியா வீட்டுக்காரி வெளியே போயிருக்கா இதே பதில சொல்லி நான் எத்தனை பேர் தேமாத்திருப்பேன் பணம் வளவு சரியா பாசன கும்பு நடிக்குது மார்க்கெட்ல கிடைக்கிறதே இல்லீங்க நான் வச்சுக்கிறேன் இது எப்படி ஊர்ல இருந்து கொண்டு வந்தீங்களா இது மார்க்கெட்ல கிடைக்கும் வர்றேன் உஷார வரப்போதோ ஏன் லெகு தாதா மங்களகால கல்யாணம் நடக்கிற இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க கல்யாணத்துக்கு பத்திரிகை விளையாடுறீங்களா பத்திரிக்கா நீங்க பத்திரிக்கை அப்படி இருக்கும் என் பொண்ணு முறைப்பையில கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் என் பொண்ணு வாழாவட்டியா போட்டுனு அவன் தான் அனுப்பிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன் கச்சரா இத பார் எங்க லெக் தாதா இது வரைக்கும் ஒரு கல்யாணத்தை கூட பார்த்தது கிடையாது ஏன் உள்ள விடுறதே இல்லையா ஜெய் அவரு பாக்க போற முதல் கல்யாணம் இதுதான் வழி விடுங்கயா உண்டாங்க தயவு செய்து காலை வைக்காதீங்க நீங்க காலை வச்சா கல்யாணம் நடக்காது கருமாதில நடக்கும் அப்ப பணம் கொடு எவ்வளவு வேணும் பணம்னா எவ்வளவு கொடுப்பேன் ஐம்பதாயிரம் தரேன் ஐம்பதாயிரம் போதுங்களா போதாது அறுபதாயிரம் தரேன் ஏயா

என்னது காப்பியா ஏய் எந்த விஷயத்தை நீ முழுசாவே சொல்ல மாட்டியா லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே ஏய் லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு அதுக்கு முன்னால லஞ்ச்க்கு முன்னாடி காபி சாப்பிட எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும் ஏய் பொண்ண பார்த்தலன்னு சொல்ல வந்தேன் ஆமா இது என்ன சொந்த வீடா இல்ல வாடகை வீடா சொந்த வீடு கிரவுண்ட் வாங்கி கட்டிங்களா இல்ல கட்ட வீட்டியே வாங்கினீங்களா கட்டنا வீட்டியே வாங்கினே எம்எம்டி அப்ரூவ்டா இல்ல புறம் எம்எம்டி அப்ரூவ்ட் எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும் மூணு கிரவுண்ட் காம்பவுண்ட் வால் சேத்தா இல்ல சேக்காமலா சேக்காம சேத்தா என்ன வரும் உத வரும் ஏ காம்பவுண்ட் வால் பக்கத்து வீடு தான் அந்த

அடுத்த பொண்ணு பாக்க போற வரைக்கும் நான் செலவு கண்ணு பண்ணுவேன் நீ சரியா வர மாட்டா ரொம்ப காஸ்டா இருக்க சிதா சிதா உங்களை பாக்க தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன நேத்து நான் பொண்ணு பாக்க வந்தனே அது உங்க ஃப்ரெண்டா ஆமா நீங்க எவ்ளோ சாஃப்டா இருக்கீங்க உங்களுக்கு போய் அப்படி ஒரு ஃப்ரெண்டா அப்ப நீங்க அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா ஐயோ அவங்க கூட கல்யாணமா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குங்க எனக்கு வரப்போற பொண்டாட்டி எப்படி இருக்கணும் தெரியுமா எப்படி உங்களை மாதிரி அமைதியா பாக்கிறதுக்கு லட்சணமா இருக்கணும் அப்படி யாராவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்களேன் எனக்கு இதான் தொழில அப்படி இல்லைங்க ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல நானும் எத்தனையோ பொண்ணுங்கள பாக்குறேன் உங்கள மாதிரி கிடைக்க மாட்டேங்குறாங்க ஒண்ணு செய்யறீங்களா சொல்லுங்க டேஷன் கடையில போய் கேளுங்க கிடைக்கும் சரி பெட் காஃபி ப்ளீஸ் என்னது பெட் காஃபியா பெட் காஃபி உடல் சோன்னா பெட் இல்ல இதுல காஃபி வேலையா காலையில எந்திரிக்கணும் பல்லு விளக்கணும் அது மனசன் செய்யற வேலை

காலையில ஒரு கப் சைனாட்டி ரெண்டு போற வரையா இந்த அம்மாவாசி பின்னால வரும அதா அத எப்படி சாப்பிட முடியும் ஆரம்பிக்க போறியா வாடா கூட அந்த புற இல்ல மாமாஜி நம்ம டீ கடை போற டீ கடையா லண்டன்ல டீ கடை இருக்கா இல்ல நீங்க போய் வச்சுங்களா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல லண்டன்ல தாராவின்னு ஒரு இடம் இருக்கா அங்க நிறைய தமிழர்கள் இருக்காங்களா பம்பாய்ல எல்லாம் இருக்குது தாராவி இந்த தாராவில ஆவின்னு ஒரு சொல்லு இருக்கே அத கவனிச்சீங்களா நீராவிங்கிற சொல்லுலயும் ஆவி இருக்கு நீர் செத்து போனா ஆவி ஆயிடும் அதனாலதான் இருக்கு நீராவின்னு தெரியும் மாப்பிள ஆஸ்பத்திரிக்கு போ வாங்க ஆஸ்பத்திரிக்கா என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல மாமாஜி உங்களுக்கா சொன்ன நோயாளி எல்லாம் வர மாட்டாங்க பாக்க வேணாம் என்ன தொழிலே மறந்துடுறீங்க என்ன மாப்பிள உங்க பேச்சு பழக்கமெல்லாம் ஒரே அசிங்கமா இருக்க நீ லண்டன்ல அவர் எல்லா நாட்டு ஆளுங்களோட பழகி இருக்காரு அதனாலதான் அவருக்கு இந்த பழக்க வழக்கம் எல்லாம் வந்திருக்கு பழக்கம் வழக்கம் இந்த ரெண்டுலயுமே கம் இருக்கு கம்முன்னா வான் அர்த்தம் கம்முன்னா கோந்துன்னு அர்த்தம் கம்முன்னு இருந்தா சும்மா இருன்னு அர்த்தம் அடா டாடா டாடா இந்த கம்முங்கிற ஒரே ஒரு வார்த்தையில தான் எத்தனை அர்த்தம் என்ன இது யாரை காணும் மேஜர் நாற்காலி எல்லாம் காணா இப்ப நான் எங்க இருக்கே இருக்கேன் எனக்கு டாக்டர்னு தான் பேரு ஆனா நான் எல்லா நாள்லயும் டாக்டரா இருக்க மாட்டேன் சில குறிப்பிட்ட நாள்ல கையில ஆயுதத்தையே தொட மாட்டேன் கோபோதி குங்குமத்தை கொடுப்ப நோய் குணமாயிடும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா இதுல என்னங்க ஆச்சரியம் இவர் விரதமா இருக்கும்போது நோயாளிகளை தொடறதே இல்லீங்க ஏன் மனுஷன் மாமிசத்தை தொட்டா தீட்டு ஒட்டிக்கும் அப்படின்னு தொடாமலே விட்டுருவாருங்க ஏ மச்சத்தால

இவர் ஊர் பேர் தெரியுமா அம்மா ஊர் சார் பம்பாய் பாப்பிள இனிமே ஒண்ணு கேட்க வேணாம் பழையபடி போட எதை போடணும் இன்று மாத போடியா வாயே திறக்கப்படாது வாழ்நாள் போற போட ஆகாத எப்படி கையில கூட ஒட்ட முடியா நானே கண்டுபிடிக்க முடியாத நோயை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க தான் டாக்டர்

நான் சின்ன வயசுலயே தமிழ்நாட்டு விட்டு போயிட்டேன் எனக்கு பழைய தமிழ் பாட்டு தான் தெரியும் ஒரு வேலை பாடுபா பாடு கண்ணனு பேசுறது எனக்கு பிடிக்கல என் பொண்டாட்டி கௌரி சொன்னாலும் சரி நீ ஆயிரம் ஆயிரமா கவுரி கொடுத்தாலும் சரி என் பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் மாமா துரோதம் பண்ணாத அந்த பையலோட நான் எந்த விதத்துல குறைச்சல் எந்த விதத்துலடா நீ வசத்தி அவன் பாரின்ல படிச்சு நாலு எழுத்து வாங்கி வச்சிருக்கிறோம் ஏ நான் மட்டும் நல்ல எழுத்து இல்லையா எஸ் எஸ் எல் சி ஏன்டா இவர்கிட்ட போய் வம்பு பண்ற

அப்பா யாரு ஓ அப்பா லண்டன் அப்பா லண்டனோ குண்டனோ எழுதி இருக்காரு படிங்க என்னங்க நீங்க உங்க அப்பா எவ்ளோ ஆசையா லெட்டர் எழுதி இருக்காரு அத படிக்காம கேள தூக்கி போடிங்க ஆமா புதுசா என்ன எழுதி இருக்க போறாரு வழக்கம்போல தான் எழுதி பாரு நீயே படி डियर மகேஷ் व्हाई यू हैव नॉट सेंट एनी லெட்டர் আফ터 गोइंग டு மெட்ராஸ்

சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு மத்ததெல்லாம் கனமா நீ ஏ, வாங்க போகலாம் வாங்க மாம இந்த பத்த முடியும்